மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்ன அரசியல்ல
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறதுக்கு முன்னாடியே மத்திய அமைச்சர் போஸ்டிங்க்கு வந்து அடி போடுறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ அது என்ன விஷயம்?
பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் உறுதி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற அதிமுக சைட்ல இருக்கிற எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கட்டும், என்ன சொல்றாங்கன்னா பாஜக கூட கூட்டணி இல்லைங்க அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க, பேச்சுவார்த்தைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வருது.
ம்.
குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அமையும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல அப்படின்றத உறுதியான தகவலை வந்து என்ன பண்றாங்க பாஜக சைட்ல இருந்து சொல்லிதான் இருக்காங்க.
ம். ம்.
ஆனா அதிமுக சைட்ல இருந்து அதை மறுத்துட்டே வராங்க. இருந்தாலும் டெல்லியில இங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் ஒருத்தர் ஒருத்தரா போய் சந்திச்சுட்டு வராங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி போய் சந்திச்சுட்டு வராரு, பின்னாடியே செங்கோட்டையன் போறாரு, அதுக்கப்புறம் CV Shanmugam போறாரு, தம்பிதுரை போறாங்க.
ஆமா, செங்கோட்டையன் போனாரு. ம்.
என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, செங்கோட்டையன் வந்து போறாங்கன்னா பாஜக ஒரு சில காய் நகர்த்துது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகல நம்ம சொல்ற டிமாண்டுக்கு கண்டிஷனுக்கு எடப்பாடி பழனிசாமி வராத பட்சத்துல செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கி அதிமுக ஒன்றிணைச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கை வந்து என்ன பண்றாங்க, ஆப்ஷன்ல தான் வச்சிருக்காங்க.
ம்.
பாஜக வந்து ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஆப்ஷன் ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்துருவாரு, ஏன்னா அவருக்கு வந்து கட்சி முக்கியம், அந்த பதவி முக்கியம் அப்படின்றதுனால அவரு நமக்கு ஒத்து வந்துருவாரு. மேபி அவர் வராத பட்சத்துல பிளான் பி வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆப்ஷனா செங்கோட்டையன் வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இதற்கு தான் அவர் வந்து டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு பாஜக வந்திருக்கு.
ஆமா. ம்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் அச்சுறுத்தலுக்கு கொண்டு வரதுக்கு தான்.
ம். ம்.
மேபி நம்ம சம்மந்தம் ஒத்துக்கலன்னா செங்கோட்டையன் வந்துருவாரோ அப்படின்ற ஒரு கணக்குல தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, காயை நகர்த்திட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
சரி, CV Shanmugam எதுக்கு போறாருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 2021 எலெக்ஷன் இங்க நடக்கும் போது, சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கும்பொழுது நாங்க பாஜகவில தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு CV சண்முகமும் அதே போல ஜெயக்குமார் அவர்களும் தொடர்ந்து பாஜக என்ன பண்ணாங்க, விமர்சிச்சுட்டு வந்தாங்க. பாஜகவால தாங்க நாங்க வந்து வாக்கு இழந்து நாங்க தோல்வி உற்றோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு கடுமையா விமர்சனம் வச்சிருந்தாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு CV Shanmugam என்ன பண்றாரு, ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு பாஜக அதாவது நாடாளுமன்றத்துக்கு போனாரு, பாஜக கூட ஒரு இணக்கமான ஒரு உறவுல இருக்கிறாரு அப்படின்ற செய்தி நமக்கு வருது.
ம்.
மேபி இங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா மேல எதனா ஒரு அமைச்சர் பதவியை நம்ம வாங்கிட்டு நம்ம சொகுசா வந்துடலாம், உக்காந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு கணக்குலதான் CV Shanmugam போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, நிர்மலா சீதாராமனும் இன்னும் மற்ற பாஜக தலைகளை எல்லாம் என்ன பண்ணிருக்காரு, சந்திச்சிருக்காரு.
ம்.
இது இடையில CV Shanmugam எங்க வந்துட போறாரு, நம்ம இங்க இருக்கிறோம், நம்ம இங்க சீனியரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிதுரை என்ன பண்றாரு, அவர் ஒரு சீட்டை ஒண்ணு போறாரு. இல்ல இல்ல நான் சீனியர் படி தான் நான் தான், எனக்கு நீங்க வந்து ஒரு மத்திய மந்திரி சீட் வந்து என்ன பண்ணணும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகமும் தம்பிதுரையும் மாறி மாறி என்ன பண்றாங்கன்னா பாஜகவை பிரமுகர்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்களா.
ம். ம். ம்.
இங்க கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க உறுதித்தனமா சொல்லிட்டு மேல யாரு வந்து அமைச்சர் பதவி வாங்குறது அப்படின்ற ஒரு சண்டைக்கு சி வி சண்முகமும் தம்பிதுரையும் மாறி மாறி போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதன் மத்தியில இங்க பாஜகவுடைய மாநில தலைவரும் மாற்றப்படுறார். அதுக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வச்ச ஒரு கண்டிஷன் தான், நாங்க இங்க கூட்டணி நமக்கு உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கணும், சுமூகமா இருக்கணும்னா பாஜக தலைவரை மாற்ற வேண்டும் அப்படின்னு எடப்பாடி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில இங்க பாஜக தலைவரும் மாற்றப்படுறதுக்கான 100% வந்து நம்மளுக்கு வந்து உறுதித்தன்மை வந்துருச்சு.
ம்.
கண்டிப்பா வந்து பாஜக தலைவர் மாற்றப்படுவார். அடுத்து நயினார் நாகேந்திரன் தான் அந்த பதவிக்கு உட்கார போகிறார் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஒரு விதமான ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சுட்டாங்க தமிழ்நாட்டுல. அதுவும் அதிமுக வச்சு ஆட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இதுல பெரும்பான்மையான தொண்டர்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வைக்க வேண்டாம், இருக்கிற அதிமுகவையே ஒன்றிணைந்து நம்ம என்ன பண்ணணும், வலிமையா வந்து தேர்தல்ல வந்து நின்னா கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தொண்டர்கள் இருக்கிறாங்களா.
ஆமா.
இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மேல கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜெயக்குமார் அண்ணாவா இருக்கட்டும், அதே போல சி வி சண்முகம்னா அதிமுக கடுமையா எதிர்த்தாங்க. ஏன் எதிர்த்தாங்க பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அந்த பூஸ்ட் தான். இனி ஒருபோதும் நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு விஷயத்தை அவங்க சொன்னதுனாலதான் பாஜகவை கடுமையா விமர்சிச்சாங்க.
ம்.
இன்னைக்கும் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீடியாவை சந்திக்கிறது இல்ல, வெளியே வர்றது இல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க முக்கியமா வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்க எல்லாம் வந்து பாஜக போய் சந்திச்சு கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற செய்தியை அவர் வந்து முழுமையா விரும்பல.
ஆமா. ம்.
இன்னொன்னா அவருக்கு வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா நீங்க சொல்லிதானே நாங்க எல்லாமே செஞ்சோம், நீங்க சொல்லிதானே நாங்க வந்து பாஜகவை எதிர்த்தோம், நீங்க சொல்லிதானே நாங்க annamalai யை வந்து எதிர்த்தோம். சோ எல்லாமே நீங்க சொல்லிட்டு இப்ப நீங்களே தன்னிச்சையா போயிட்டு வந்து என்ன பண்றீங்க, உங்களுடைய சுயநலத்துக்காக, உங்களுடைய சம்பந்திக்காகவும் உங்களுடைய மகனுக்காகவும் நீங்க என்ன பண்றீங்க, போயிட்டு கூட்டணி வைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி ஜெயக்குமாரான ஒரு பக்கம் முறிக்கிறதாவும் கேளுக்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனிக்கணும், இங்க RB Udhayakumar எந்த அளவுக்கு வந்து கடுமையா விமர்சிச்சிருந்தாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, இந்தியாவின் இரும்பு மனிதர் amit shah அவர்கள்னு சொல்லிட்டு புகழாரம் சொல்றாரு.
ஆமா. ம்.
சோ பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுல அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உன்னிப்பா வந்து காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு.
ம். ம்.
இதன் மத்தியில எப்படியாச்சுன்னா நம்ம அமைச்சர் பதவி பிடிச்சிடணும்பா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் தம்பிதுரையும் சி வி சண்முகமும் மாறி மாறி டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு தலைவர் பாஜக தலைவர்களை சந்திச்சிட்டு வரதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு.
சரி, இப்ப அதிமுக பாஜக இவங்களோட கூட்டணி உறுதியாக போற நிலைமையில தமிழக வெற்றி கழகம் கண்ட கனவு வந்து கலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இவங்க கூட கூட்டணி வைக்கலான்ற மாதிரி ஒரு இறுதி இருந்தது. சோ அது இப்ப கலைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
ஆமா, அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 100% உண்மையா தான் இருக்கும்.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அந்த மாநாடெல்லாம் நடத்தி அவர் கட்சி ஆரம்பிச்சுன்னா அவருக்கான ஒரு என்ன சொன்னாங்கன்னா ஒரு எழுச்சியான ஒரு பிம்பங்கள் வந்து என்ன பண்ணுச்சு தமிழ்நாட்டுல இருந்து.
ம் ம் ம்
அடுத்து வந்து விஜய் தான்ப்பா, அடுத்த கட்சி எந்த விஜய் கூட எந்த கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்ற ஒரு மாயான பிம்பங்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து என்ன பண்ணுது அரசியல் களத்துல இருந்தது.
ம்
ஆனா அது வந்து முழுக்க முழுக்க மாயையை கண்டி ஒரிஜினாலிட்டிக்கா வந்து விஜய்க்கு வந்து ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊராட்சி மன்ற எலெக்ஷன்ல கூட அவர் நிக்கல, நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நின்னாவது என்னுடைய வாக்கு வங்கி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருந்தாருன்னா மேபி அவருக்கு வந்து கூட்டணிகள் வைக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் மோதி இருக்கலாம், வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு. ஆமா
அதே போல அவரு அரசியலை தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்றத அவர் நிரூபிச்சிருக்கலாம். ஆனா நான் ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா நடிச்சா ஹீரோ தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைட்டா நான் வந்து சட்டமன்ற எலெக்ஷன்ல தான் இப்ப சிஎம் தான் ஆவேன் அப்படின்ற ஒரு கனவோட இருக்கிறாரு. ஆனா அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஆனாலும் அதிமுக என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருந்த எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்துல இவர் விஜய் கூட கூட்டணி வச்சு 2026 எலெக்ஷன்ல நம்ம என்ன பண்ணா ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்ற ஒரு கனவுலதான் எடப்பாடி பழனிசாமி காயை நகர்த்தி இருந்தார்.
ஆமா.
கூட சீமான் அவர்களையும் சேர்த்துக்கலாம். சீமான் ஒரு பக்கம் என்ன சொன்னார்னா, யாரு கூட கூட்டணி இல்ல, நான் தனித்து தான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் அதிமுக என்ன கணக்கு போட்டாங்க, விஜய கூட்டணிக்குள்ள வச்சு நம்ம வந்து அரசியல்ல இந்த தேர்தல்ல நின்னு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இளைஞர் ஓட்டுலாம் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா திமுக ஓட்டுல பிரியும், அதே அந்த ஒரு எண்ணத்துல வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா அவரு செயல்பட்டு இருந்தார். விஜயோட நடவடிக்கைகள் அப்படிதான் இருந்தது. திமுகவை முழுக்க முழுக்க எதிர்த்த விஜய் அவர்கள் அதிமுகவை பத்தி ஒரு குறை சொன்னதே இல்லை, அதிமுக தலைவர்களை பத்தி விமர்சனமே பண்ணல. அதனால அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுனா ஒரு சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலை விஜய்க்கு இருக்கு அப்படின்றத அதிமுக நம்பிட்டு இருந்தாங்க. சோ இதன் மத்தியில் அப்படியே பேச்சுகள் வளர்ந்துட்டு வரும்போது திடீர்னு இப்ப ரகசிய பேச்சுவார்த்தையில என்ன பண்ணார் விஜய், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 117 சீட்டு எங்களுக்கு, 2.5 வருஷம் ஆட்சி எங்களுக்கு, 2.5 வருஷம் ஆட்சி உங்களுக்கு அப்படின்ற ஒரு பெரிய டிமாண்ட கோரிக்கை வச்சதுனால, ஆமா 50-50ன்றதுனால இது வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க முடியல.
ம் ம் ஆமா. 50-50.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஜாரிட்டில வின் பண்றதுதான் அதிமுக எப்பவுமே தெரியும்.
ம்
ஏன்னா அதிமுக தலைமையில அப்படி நீங்க கூட்டணி வருதீங்கன்னா, இப்ப ஒரு கட்சி தலைமையில நீங்க கூட்டணி வரீங்கன்னா மெஜாரிட்டி வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இப்ப 117 118 சீட்டு வின் பண்ணாதான் ஆட்சி அமைக்க முடியும். சோ மெஜாரிட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க. மீதியை தான் என்ன பண்ணுவாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. ஆனா இருந்தாலும் விஜய்க்கு எவ்வளவு ஓட் பேங்க்னு தெரியாது, தெரியாம உங்களுக்கு எப்படி நான் பாதி பாதி சீட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்கு இருந்தது. அதுவும் இல்லாம ஆட்சியில எப்படி பங்கு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததால இந்த பேச்சுவார்த்தைகள் இழுபறி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் இறங்கி வந்தார். பரவாயில்லங்க, எனக்கு 60 சீட்டு கொடுங்க, 5 மினிஸ்டர் பதவி கொடுங்க அப்படின்னும் போது இதற்கும் அதிமுக வந்து என்ன பண்ணல, செவி கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருந்தது. இதன் மத்தியில அதாவது இளவு காத்த கிளி போல அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் இருந்தது.
ம்.
எப்படியாச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வந்துருவார்ப்பா, ஏன்னா பாஜகவை எதிர்க்கிறாரு, பாஜகவை எதிர்த்து அரசியல் நிக்கிறாரு, தேர்தல் நிப்பாரு, அதனால இவரு கூட கூட்டணி வச்சுக்கிறலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் தமிழக வெற்றி கழகம் இருந்தது.
ம். ஆமா. ம்.
ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யூட்டன் அடிச்சு என்ன பண்றாரு, திரும்பவும் பாஜக கூட இருந்து பண்றவரு சரணாகதி ஆயிட்டாரு. அதனால இவங்களுக்காக வெயிட் பண்ணி நான் வந்து நிறைய சான்ஸ் வந்து இழந்துட்டேன், நிறைய வந்து பகைவர்களை உண்டாக்கிட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல விஜய் வந்து என்ன பண்ணாரு, தனித்து விடப்பட்டிருக்காரு. இப்பத்தி அரசியல்ல அனாதையாக்கப்பட்டிருக்கார் விஜய் அவர்கள்னா அதுக்கு வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் அதிமுக, பாஜக, நடுவுல விஜய் அவர்கள். நீங்க எப்படி எப்படியெல்லாம் பிம்பத்தை உருவாக்குனீங்க, எப்படி எப்படியெல்லாம் மாயத்தை உண்டாக்குனீங்க, அடுத்த தேர்தல்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் ஆட்சி அமைக்கிறோம் ஊன்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க, என்னென்னவோ கூக்குரல் ஈடுபட்டாங்க விஜய் அவர்கள். ஆனா இருந்தாலும் இப்போ தனித்து தனிமரமா நிக்கிறார் விஜய்.
ம். ஆமா.
இப்ப இவர் எந்த கட்சியை கூட்டணி சேர்த்து வச்சு ஓட் பேங்க் வாங்கி காட்ட போறாரு, தனிமையா நின்னா ஓட் பேங்க் வாங்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை தான் கூடவே இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்தும் சொல்லியிருக்காங்க விஜய்க்கு.
ம்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனிமையா நின்னா ஓட்டே வாங்க மாட்டோம், அதிமுக கூட நின்னு நம்ம ஜெயிச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், தப்பிச்சிருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவங்களாம் நிறைய ஆலோசனைகள் சொல்லி இருந்திருக்காங்க. சோ இவர் அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, நிறைய தூது விட்டு இருக்காரு. இருந்தாலும் அதிமுக யூட்டன் அடிச்சதுனால இப்ப தனிமரமா நிற்கிறாரு விஜய்.
ஆமா.
இதுதான் வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா தனிமையா நிக்கிறதுக்கான காரணம். இப்ப அடுத்த கட்ட லெவல் எப்படி எடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக கூடவே இருந்த தேமுதிகக்கு ராஜ்யசபா சீட்டு தர முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனால தேமுதிக என்ன செய்யும்னா இப்போ திமுக பக்கம் சாஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்குல அவங்க காய் நகர்த்திட்டு வராங்க.
ஆமா. ம்.
திமுக கதவு அடைத்தாலும் விஜய் கூட கூட்டணி வச்சு என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிடலாம், ஓட் பேங்க் ஏத்திக்கலாம், இல்ல நம்ம கொஞ்சம் முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல, ஏன்னா அவங்க கிட்ட ஒரு 5% ஓட்டு இருக்கு அப்படின்றதுனால விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கா இல்ல திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கா இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்களா?
ம். ஆமா. ம். ம்.
சோ விஜய் எப்படி பார்த்தாலும் தனித்து விடப்பட்டார், அதிமுகவை நம்பினோர் தனித்து விடப்படுவார் அப்படின்றதுக்கு விஜய் ஒரு சிறந்த உதாரணமா இருக்கிறார்.
ஆமா. கண்டிப்பா. சோ விஜய்க்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கலாம். ஆனா அந்த ரசிகர்களுடைய இது எல்லாமே வந்து ஓட்டா மாறணும், அவங்க எல்லாம் வந்து தொண்டர்களா மாறணும். அப்பதான் வந்து விஜய்க்கான அரசியல்ல ஒரு இடம் இருக்கும் அப்படின்றது நம்மளால வந்து உறுதியா பார்க்க முடியும். சோ அதையும் கூடிய சீக்கிரம் நம்ம பார்க்கலாம். சரி, அதிமுக பாஜக கூட்டணி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப ஒரு ஃபயரா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா வக்பு வாரிய திருத்த மசோதா. அது வந்து ரொம்ப சட்டசபையிலயும் சரி நாடாளுமன்றத்திலயும் சரி மாத்தி மாத்தி அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. சோ mkstalin ஒண்ணு வந்து இன்னைக்கு திட்டவட்டமா பேசும்போது பாஜக எல்லாம் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்களாம். சோ அது என்ன விஷயம்?
அதாவது இந்த சட்டத்தை நள்ளிரவுல கொண்டு வந்திருக்காங்க. 2 மணி அளவுல இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாஜக அரசு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
288 ஓட்டு ஆதரவாகவும் 232 ஓட்டு அதுக்கு எதிராகவும் கிட்டத்தட்ட 56 ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல இந்த மசோதா வந்து என்ன பண்ணிருக்கு, நிறைவேறிருக்கு.
ம். ம். வித்தியாசம். ம். ம்.
அதாவது பாஜக கொண்டு வர்றது எல்லாமே ஜனநாயகத்துக்கு எதிரானது, விரோதமானது, மக்களுக்கு விரோதமான ஒரு சட்டத்தை தான் என்ன பண்றாங்க, மசோதாவை அவர் கொண்டு வராங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துல அதுக்கு இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதான்றது ஒரு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லலாம்.
எதிரானதுதான். ம். ம். ம்.
இஸ்லாமியர்கள் சொத்துக்களை, இஸ்லாமியர்களுக்கு சார்ந்த இந்த வக்பு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்களை வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களும் அது உள்ள ஒரு மெம்பரா இருப்பாங்க.
ம்.
அது மாத்திரம் இல்லாம ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அதுல ஒரு அவங்கள ஒருத்தர் கொண்டு வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க எல்லாத்தையும் மாத்திக்கலாம்.
ம்.
இப்படி பல ஒரு குளறுபடியை ஏற்படுத்துற இந்த திருத்த சட்ட மசோதாவை பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் திமுக நிறைய உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து தொடர் குரல் கொடுத்தும் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துங்க அப்படின்ற சஜஷன் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
ஆனா அது எல்லாமே கருத்தில் கொள்ளாம தடாலடியா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சட்டத்தை என்ன பண்ணிருக்காங்க, மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க.
ஆமா.
இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது, சிறுபான்மையின் மக்களுக்கு முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது அப்படின்ற ஒரு குரலையும் நம்ம வந்து என்ன பண்றோம், பதிவு பண்றோம். அது இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, இதுக்கு கடுமையா வந்து என்ன பண்ணிருக்காரு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம கருப்பு பேட்ச் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அணிஞ்சு வந்திருக்காங்க.
ஆமா, அணிஞ்சிட்டு போனாங்க. ம்.
அதாவது திமுக சார்ந்த கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா சட்டமன்றத்துல எல்லாருமே கருப்பு பேட்ச் அணிந்து இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே அதிமுக பாஜக கூட கூட்டணி இல்ல இல்ல அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க பாஜக கூட கூட்டணி இல்லைங்க, தேர்தல் நெருங்கும் போது நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
ம்.
இப்தார் நோம் நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருப்போம், சிறுபான்மையின் மக்களுக்கு நாங்க தான் வந்து என்ன பண்ணோம், அடைக்கலமா இருக்கிறோம், ஊன்னு என்ன பண்ணாரு, பேச்சு கொடுத்திருந்தாரு. ஏன் நீங்க கருப்பு பேட்ச் அணிஞ்சு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம். ஆமா.
வாலண்டியரா என்ன பண்றாங்க, கருப்பு பேட்ச் கொடுக்குறாங்க.
ம்.
சட்டமன்றத்துல உள்ள நுழையும் போது மத்த எம்எல்ஏக்கள் வந்து என்ன பண்றாங்க, கருப்பு பேட்ச் அணிந்து உங்க எதிர்ப்பு தெரிவிங்க அப்படின்னு சொல்லும் போது வேண்டாம் அப்படின்னு உதறிட்டு போறவங்க தான் அதிமுக காரங்க.
ம். ம்.
சோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கு, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒற்றுமை இருக்கு.
ம்.
பாஜக கூட இவங்க கூட்டணியில உள்ள வராங்க அப்படின்றது இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சு உங்களால எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத ஒரு கோழமையான எதிர்கட்சி தலைவராக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு சிறந்த உதாரணமா இருக்குது.
ஆமா.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது முதல்வர் என்ன சொல்றாரு, இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்காரு.
ம். ம்.
இதை நாங்க வந்து என்ன பண்ணுவோம், கோர்ட்ல வந்து என்ன பண்ணுவோம், அப்பீல் பண்ணி இதுக்கு நாங்க வந்து வழக்கு சட்டப்படி நாங்க என்ன பண்ணுவோம், வழக்காடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
ஆமா, வழக்கு தொடருவோம்னு சொல்லியிருக்காங்க. ம். ம்.
இதை பொறுத்துக்க முடியாம பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு, நம்ம எல்லாமே சிறுபான்மையின் மக்களுக்கு ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு தைரியமா சொல்ல தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சு அவங்களால எதிர்ப்பு தெரிவிக்க முடியலன்னா இதுல எந்த வித எப்படி இவங்களை சொல்றது நம்மளுக்கு தெரியல.
ஆமா. ம் ம்.
சோ இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க வந்து அநீதியை தான் இழைக்கிறாங்க அப்படின்றதுல அதிமுக முதன்மையா இருக்கு. பாஜக கூட கூட்டு சேர்ந்துக்கின்னு இஸ்லாமிய மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இஸ்லாமிய மக்களுக்கு அநீதி இழைக்கிறாங்க அதிமுக காரங்க, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது சைதை துரைசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஆமா, அவரும் ஏதோ எடப்பாடிக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமா, என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்காரு? அட்வைஸ் பண்ணலாம், ஒரு நல்ல விதமான அட்வைஸ் பண்ணிருக்கலாம்.
ம் ம்
அதுல வந்து குறிப்பா ஒரு சில அட்வைஸ் எல்லாம் நம்ம ஏத்துக்க வேண்டியதா இருக்குது.
ம் ம்
அதிமுக பிரிஞ்சிருக்க கூடாது, எல்லாரையும் ஒன்னா இருக்கணும், மன்னிப்போம் மறப்போம், இந்த தாரக மந்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து நம்ம என்ன பண்ணோம், ஒன்றிணைவோம்.
ம். ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுது ஜே அணி ஜா அணி இருந்தது.
ம்
அப்பவும் வந்து என்ன பண்ணனா கழகம் ஒன்றிணைறதுக்கு நான் ஒரு உறுதுணையா இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் ஓபிஎஸ் சிபிஎஸ் ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிஞ்சிருந்தாங்க, அவங்கள சேர்றதுக்கு நான் ஒரு இருந்தேன். அந்த ஒரு காரணத்தினால அடிமட்ட ஒரு தொண்டன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்பவும் அதிமுக காரங்க வந்து என்ன பண்ணும், இணையணும், எல்லாத்தையும் மறந்துட்டு என்ன பண்ணும், இணையணும். அதுக்காகவே வந்து என்ன பண்ணுங்க, நீங்க எல்லாரும் இணைங்க அப்படின்ற ஒரு அட்வைஸ மனமாற ஏத்துக்கிறோம், நல்லது. ஆனா கூடயே ஒண்ணு ஆட் பண்றாரு. என்ன ஆட் பண்றாருன்னா, பாஜக கூட கூட்டணி சேரணும் அப்படின்றாரு.
ம்.
இங்க இவரு பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் பாஜக கூட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சைதை துரைசாமி என்ன பண்றாரு, அவர் ஒரு வாய்ஸ் கொடுக்குறாரு. சோ இவங்க எல்லாருமே திட்டமிட்டு செயல்படுற ஒரு செயலா தான் இது கருதப்படுது. சட்டமன்றத்துல குறிப்பா வந்து தொடர்ந்து நம்ம சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், அடிக்கடிக்கு சொல்றது ஒண்ணுதான், இஸ்லாமிய மக்கள் சிறுபான்மையின் மக்களுக்கு அநீதி இழைக்கிற அதிமுக ஒரு கருப்பு பேட்ச், சின்ன கருப்பு பேட்ச் அணிஞ்சு உங்களால எதிர்ப்பு தெரிவிக்க முடியலன்னா நீங்க என்னத்தை வந்து இஸ்லாமியர் மக்களுக்கு சிறுபான்மைகளுக்கு நீதி வாங்கி கொடுத்துட போறீங்க?
ஆமா.
பாஜக கிட்ட போயிட்டு மண்டி இருத, பாஜக கிட்ட போயிட்டு நெஞ்சு நிமிர்ந்து நீங்க நின்னு உங்க எதிர்ப்பை தெரிவிங்க, இஸ்லாமியர் மக்களுக்கு சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருங்க அப்படின்றா. நீங்க கட்சி பாகுபாடு விட்டுருங்க, ஆட்சியாளர்கள் விட்டுருங்க, இஸ்லாமியர் மக்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்குது பாஜக அரசு. இங்க தமிழ்நாட்டுல திமுக அரசோட சேர்ந்து நீங்க என்ன பண்ண இந்த வகுப்பு வாரி திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தீங்கன்னா ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருந்திருக்கும் அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்திலே இவங்க வந்து பாஜகவுக்கு பயந்துன்னு ஒரு சின்ன பேட்ச் அணியாம ஒரு கோழமையான எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு அப்படின்றதுதான் இப்ப நாடு இருந்த உண்மையா இருக்குது. அடுத்த கட்ட நகர்வு எப்படி போக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சோ கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணி வந்து சீக்கிரமாவே வெளிப்படையா தெரிய வந்துரும் அப்படின்றது இதுலயே நமக்கு நல்லாவே தெரியுது. சோ இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா இது எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெற்றியை வாங்கி தர போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுல தமிழக வெற்றி கழகம் முட்டி போட்டு வந்து போட்டி போடுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சோ அதிமுக கூட கூட்டணி வைக்க போறது இவங்களா இல்ல இவங்களா அப்படின்னு ஒரு மும்முனை போட்டியா வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. சோ அதையும் நம்ம வந்து கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.